இது உங்கள் உள்ளத்தனைய உயர்வு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்படியே பெட்டிட் ஃபுட் ஹப் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு.
வணக்கம், என்னுடைய பெயர் ராதாகிருஷ்ணன். விழுப்புரம் மாவட்டம், விழுப்புரம் தாலுக்கா, கோலியனூர் ஒன்றியம், கண்டமானடி கிராமம். மீண்டும் ஒரு முறை உள்ளத்தனையது உயர்வு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். நான் ஏற்கனவே 2-3 தடவை உங்கள்கிட்ட பேசி நிறைய பேர் மக்கள்கிட்ட நிறைய தெளிவுபடுத்திருக்கிறேன். அந்த வகையில் இன்னும் கொஞ்சம் தெளிவாக நம்ம வயலை பார்க்க போகிறோம். நம்ம முதல்ல வந்து நடவு ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. திருப்பி வந்து இப்போ நடவு அறுவடை எல்லாமே முடிஞ்சு அறுவடையில் ஸ்டேஜில் இருக்குது. ஒவ்வொன்றுமே அறுவடை ஸ்டேஜில் கதிர் வந்து இருக்குது. சில ஸ்டேஜ் அறுவடையில் இருக்குது. அந்த வளர்ச்சியை பற்றி பார்த்துட்டு நம்ம அதை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த வகையில் வந்து நம்ம முதல்ல வந்து நிறைய பேர் வந்து ரகங்களை தேர்வு பண்ணி நாற்று விடணும்னு சொல்லியிருக்கிறேன். அது இன்னமும் நிறைய பேர் வந்து தப்பான ரகங்களை கேட்டுன்னு இருக்காங்க, தப்பான பருவத்தில். அந்த மாதிரி இல்லாமல் நல்ல ரகங்களை எந்த நேரத்தில் எப்போ பயிரிடணும்னு தெரிஞ்சு அந்த சாகுபடி பண்ணுவாங்க. நிறைய விவசாயிகள் வந்து விதையை விற்றா போகிறேன்னு விற்றுடுறாங்க. அப்படி விற்கும்போது வாங்கி நடுற விவசாயிகள் நிறைய பாதிக்கப்படுறாங்க. அந்த அளவில் இல்லாமல் விதையை முதல்ல ரகங்களை தேர்வு பண்ணி வாங்கணும், எந்த பட்டத்துக்கு எந்த ரகம் அப்படின்னு. நிறைய பேர் சம்பா பட்டத்தில் உள்ள விதையை இப்போ கேட்குறாங்க. இப்போ மாப்பிள்ளை சம்பா, இப்போ வீடியோ பார்த்தா உடனே மாப்பிள்ளை சம்பாவா, மாப்பிள்ளை சம்பா நடணும்னு நினச்சி விதை கேட்குறாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் கேட்காதீங்க. அப்படி கேட்குற மாதிரி இருந்தாக்கா யார்கிட்ட வாங்கினாலும் அந்த விதையை எப்போ நடணும், பருவம் என்ன அப்படின்னு கேட்டு நடலாம். அதே போல் விதையை வாங்கும்போது அந்த விதை முளைப்பு திறன் உள்ள விதையா, புது விதையா, ரொம்ப பழைய விதையா, 6 மாதத்துக்கு முன்னாடி அறுத்த விதைனா கண்டிப்பாக முளைக்கும். போன மாதம் அறுத்துட்டு இந்த மாதம் கொடுத்த விதைனா கண்டிப்பாக முளைக்காது. விதை உறக்கம்னு ஒவ்வொரு நெல்லுக்கும் விதை உறக்கம் இருக்குது. அந்த மாதிரி விதை உறக்கம் உள்ள விதையை நம்ம வாங்கும்போது நம்ம வீட்டில் ஜெர்மினேஷன் போட்டு பார்க்கணும். அந்த மாதிரி ஜெர்மினேஷன் போட்டு பார்த்து நல்லா முளைச்சா மட்டும் நம்ம நாற்றங்காலுக்கு வயலுக்கு எடுத்து போகலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த விதையை ஒதுக்கிட்டு வேறு நல்ல விதையை விதைக்கலாம். இல்லை வேறு விதையே இல்லை, அந்த விதை தான் இருக்குது அப்படின்னாக்கா அது எவ்வளோ முளைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி விதையை கூட அதிகமாக ஆட் பண்ணி விதையை விட்டால் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தான் என்னுடைய விதை 60ஆம், இது வந்து 60ஆம் குருவைங்க. கிட்டத்தட்ட 90 நாள் 95 நாளில் விளைஞ்சிரும். இந்த விதையை நான் முளைப்பு போட்டு பார்த்துருக்கேன். இன்றைக்கி விதை வந்து 7 நாள் ஆகுது. எந்த விதமான மண்ணும் இல்லை, சும்மா வெறும் விதை தான். 7 நாளில் நாற்று எவ்வளோ அழகாக முளைச்சிருக்கு பாருங்கள். இதில் முளைக்காத விதைனாக்கா கீழே தண்ணியாக நிற்கும். முளைக்காத விதைனாக்கா இந்த வேரில் ஒட்டாது, தனியாக நிற்கும். ஆக எல்லா விதையுமே முளைச்சிருக்குது. இந்த மாதிரி 100% ஜெர்மினேஷன் உள்ள விதை, கையால் அடித்து கொடுக்குற விதை. இந்த மாதிரி கையால் அடிக்கும்போது விதைகளில் வந்து முக்கியமாக அடிபடாது, விதை அடிபடாது. விதை அடிபடாதனால எல்லா விதையும் முளைக்கும். இந்த மாதிரி வேர்கள் பார்த்தா நல்லா வெள்ளை வெள்ளையர்னு அழகாக வரணும். அதே நேரத்தில் நிறைய பேர் வந்து நாற்றங்கல்ல தண்ணி நிறைய வைப்பாங்க. அந்த மாதிரி தண்ணியும் நிறைய வைக்கக்கூடாது. இந்த விதை இருக்குதுனாக்கா இந்த விதை மட்டும் கொஞ்சோண்டு முழுகுனா போதும். ஒரு அரை சென்டிமீட்டர் தண்ணி இருந்தால் போதும். நிறைய தண்ணி வைக்கக்கூடாது. நாற்றங்கால் எவ்வளோ தண்ணி இருக்குதோ அந்த அளவுக்கு நாற்று பாதிப்பு அதிகமாகும்.
நம்ம எப்படி தண்ணியில் நிறையா உள்ள மூழ்கி நம்மளை உள்ள மூழ்கி மூச்சு மூட முடியாமல் நம்ம திணறோமோ அதே போல் தான் நாற்றும் திணறும். அப்போ நாற்றங்காலில் தண்ணி கொஞ்சமாக இருந்தால் போதும். நிறையா நாற்றுல தண்ணி வைக்கிறோம் அப்படின்னு நினச்சோம்னாக்கா அந்த நாற்று டேமேஜ் ஆகிடும், நம்மளுக்கு சீக்கிரமாக வளர்ச்சி கிடைக்காது. அதே போல் நீங்கள் வயலில் நடும்போது கூட நிறைய பேர் வந்து நெருக்கி நட்டாக்கா நிறையா மகசூல் கிடைக்கும், நெருக்கி நடுறாங்க. அந்த மாதிரி நடக்கூடாது. நெருக்கி நடுறதுனால என்ன மைனஸ் அப்படின்னாக்கா தண்டு வளர்ச்சி அதிகமாகிடும். தண்டு வளர்ச்சி அதிகமாகி போய் கணுவுகள் எடை எடை போயிடும். கணுவு எடை எடை போகும்போது பயிர் நல்லா உயரம் ஆகிடும். பயிர் நிறைய உயரம் ஆயிடுச்சுனாக்கா பயிர் மடிய ஆரம்பிக்கும். பயிர் மடிஞ்சு கதிர் வராதுக்கு முன்னாடி பயிர் மடிஞ்சால் கண்டிப்பாக உங்களுக்கு மகசூல் பாதிக்கும். அதனால் வந்து நெருக்கி நடக்கூடாது. ஒரு சில ரகங்கள் குறுகிய கால ரகங்கள் ஒன்று இருக்குங்க. 90 நாள், 100 நாள் அறுவடை, 120 நாள் அறுவடை, அந்த மாதிரி ரகங்கள்லாம் முக்கால் அடிக்கு முக்கால் அடி இடைவெளி கொடுத்து நடலாம். 140 நாள் ரகங்கள் இருக்குது, அது ஒரு அடிக்கு முக்கால் அடி அப்படின்ற நடவு நடலாம். 160 நாள், 180 நாள் ரகங்கள் இருக்குது, அதை வந்து 1.25 அடி, 1.5 அடி இந்த மாதிரி நடலாம். 210 நாள் இருக்குது, ஒரு ஒட்டடையான ஒரு நெல் 210 நாள், அதெல்லாம் 2 அடி ஒன்று கூட நடலாம். அந்த மாதிரி நடவை முக்கியமாக இடைவெளி கொடுத்து நடும்போது சூரிய வெளிச்சம் கிடைக்குது. சூரிய வெளிச்சம் கிடைக்கும்போது கண்டிப்பாக அந்த கணுவு வந்து கிட்ட கிட்ட வருது. கணுவு கிட்ட கிட்ட வந்தாலே ஹார்டு அதிகமாக இருக்கும். எப்படி வந்து இப்போ மூங்கிலில் வந்து கணுவு கிட்ட கிட்ட இருந்தாக்கா மூங்கில் ஹெல்த்தியாக இருக்குமோ அதே போல் தான் இந்த கணுவு கிட்ட கிட்ட நெல்லுக்கு வரும்போது உயரம் போகாது, நெல் மடியாது. நெல் மடியாமல் இருந்தால் தான் நம்மளுக்கு மகசூல் அதிகமாக கிடைக்கும். ரெண்டாவது நெல் மடிஞ்சிருச்சுனாக்கா உங்களுக்கு அறுவடை பண்ணும்போது கீழோடு அறுப்பாங்க. மிஷின் அறுத்தாலும் சரி, ஆள் அறுத்தாலும் சரி, கீழோட தரையோடு அறுப்பாங்க. தரையோடு அறுக்கும்போது நிலத்துல நிறையா நண்டு வள மண் இருக்கும். அந்த நண்டு வள மண்ணெல்லாம் நெல்லில் ஏறிக்கிச்சுனாக்கா நெல்லும் ரகம் கெட்டு போகும். அதனால் நெல் நீங்கள் குறிப்பிட்ட விலைக்கும் விற்க முடியாது. நிறைய பேர் வந்து நெல் நல்லா பல பலன்னு இருந்தால் தான் வாங்குவாங்க. அப்போ உங்கள் நெல் வந்து கீழே படுத்துச்சுனாக்கா சேகப்படைஞ்சு மழை பெஞ்சு தண்ணி இருந்தாக்கா சேகப்படைஞ்சு கலர் மாறிடும். அப்படி கலர் மாறும்போது நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு நெல் அறுத்தாலும் அந்த நெல்லுக்கு உண்டான விலை கிடைக்காம போயிடும். அதனால் நெல்லை கண்டிப்பாக அறுவடை பண்ணும்போது நெல் மடியாமல் இருக்கிற மாதிரி ரகங்களை தேர்வு பண்ணணும். அந்த மாதிரி தேர்வு பண்ணும்போது நம்மளுக்கு நீண்ட கால ரகங்கள் அப்படின்னு வரும்போது அந்த ரகங்கள் அதிக உயரம் வளர ஆரம்பிக்கும். அதிக உயரம் வளருது அப்படின்னாக்கா நம்ம எந்த விதமான பயோ ஃபெர்டிலைசர் ஆகட்டும், கெமிக்கல் ஃபெர்டிலைசர் ஆகட்டும் அப்ளை பண்ணவே கூடாது. உயிர் உரங்களும் அப்ளை பண்ண வேண்டிய வேலை இல்லை. சும்மாவே நட்டால் போதும். ஒன்று தழை மட்டும் விரைச்சிருந்தா போதும், இல்லை எரு மட்டும் அடிச்சிருந்தா போதும், பயிர் தானாகவே வந்துடும். மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானம், கருடன் சம்பா, மடுமுழுங்கி இந்த மாதிரி வெரைட்டிலாம் ஒன்றுமே தேவையில்லை. சும்மாவே நடவு நட்டுட்டு நம்ம களை மட்டும் எடுத்தால் போதும், பயிர் வந்துடுங்க. இப்போ நம்ம வயலில் அந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 ரகங்கள் பண்ணியிருக்கிறோம். எல்லா விவசாயம் வந்து ஒரு ரகங்கள் 2 ரகங்கள் மட்டுமே போட்டுட்டு ஒரே நேரத்தில் மொத்தமாக கொண்டு போய் யாரையாவது ஒரு வியாபாரிகிட்ட கொடுத்து கடைசி வரைக்கும் போருன்னு வாங்கின்னு வந்துடுறாங்க. விவசாயிகள் அந்த மாதிரி பண்ணுறதுனால விவசாயிகள் கடைசி வரைக்குமே நஷ்டம் தான் படுறாங்களே ஒழிய ஒன்றும் லாபம் அனுபவிக்க முடியல. நான் ஒரு 40 ரகங்கள் போட்டிருக்கிறோம் அப்படின்னாக்கா நிறையா வந்து விதை உற்பத்திக்காக பண்ணியிருக்கிறோம். அப்படி விதை உற்பத்திக்காக பண்ணும்போது ரகங்களை தேர்ந்தெடுக்கணும். ரெண்டாவது அந்த ரகங்களை கலவன் நெல்காக கொண்டு வரணும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு கிலோ 6-6 கிலோ அந்த மாதிரிலாம் விதை வாங்கிட்டு அந்த விதையிலேயே முதல்ல கலவன்கள் அகற்றிடலாம். அந்த விதையிலேயே வித்தியாசமான விதைகள் எது இருக்குதோ அதை 1 மணி நேரம் 2 மணி நேரம் உட்காந்தா ஒரு கிலோ விதையை நம்ம கை பார்த்து பொறிக்கலாம். அந்த மாதிரி பொறிக்கிட்டு நாற்றங்காலில் விதை விடும்போது அதுலேயும் சில கலவன்கள் நாற்று உயரமாக இருக்கும். ஒரே நேரத்தில் வளர்கிற நாற்று ஒரு சில நாற்று உயரமாக இருக்கும். அப்போ நாற்றையும் பிடிங்கிடலாம். அதுக்கு அடுத்தது நடவு வயல். களை எடுக்கும்போது நம்ம அதில் வித்தியாசமான பயிர் நல்லா தெரியும். தூர் கட்டினது கம்மியாக இருக்கும், இல்லைனாக்கா சோள சன்னமாக இருக்கும். அந்த மாதிரி பயிரை பார்த்து பிடுங்கி எடுத்துடலாம். இப்படி ஒரு 4 வகையில் பிடுங்கி எடுக்கும்போது கடைசியில் கதிர் வர ஸ்டேஜ், கதிர் வரும்போது கதிர்லேயும் வித்தியாசம் பார்க்கலாம். அந்த மாதிரி கதிர்லேயும் பார்த்து கலவரங்கள் எடுத்துடலாம். இதையும் தாண்டி நம்ம அறுவடை பண்ணும்போது பக்கத்தில் நிறைய பேர் லேபர் வேலை செய்யும்போது அதில் யாராவது ஒரு லேபர் பக்கத்து நெல் அறுத்து இன்னொரு வயலில் இன்னொரு நெல்லை போட்டு நம்ம வயலில் இன்னொரு நெல் போட்டுருவாங்க. அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது அடிக்கும்போது, தூத்தும் போது, சாக்கில் பிடிக்கும்போது அதுலேருந்து 1% 2% கலவன்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் கூடுமான வரைக்கும் நம்ம கலவன்கள் இல்லாத ரகங்கள் கொடுக்கணும். அந்த மாதிரி கலவன்கள் இல்லாத ரகம் கொடுக்கறதுக்காக தான் ஒரு 40 வெரைட்டி நம்ம பண்ணியிருக்கிறோம். அந்த 40 வெரைட்டியில் அதிகமாக பண்ணுறது முக்கியமாக தூய மல்லியும் ஆற்காடு கிச்சிலியும் கருப்பு கவுனியும் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம அந்த வயலில் எல்லா ரகங்களையும் பார்க்க போகிறோம். அந்த ரகங்களை பார்க்கும்போது உங்களுக்கும் ஒரு திருப்தி இருக்கும். எந்த மாதிரி ரகங்களை சாகுபடி பண்ணும்போது நம்மளுக்கு வயல் எப்படி இருக்குது, நம்ம நிலம் எப்படி இருக்குது, நம்ம எந்தெந்த ரகங்களை சாகுபடி பண்ணலான்னு. அதே போல் ஒவ்வொரு விவசாயியும் 10 ஏக்கர் உள்ள விவசாயி, 5 ஏக்கர் உள்ள விவசாயி எல்லாம் ஒரு 4 ரகங்கள் குறைஞ்சது கண்டிப்பாக போடணும். ஒரே ரகங்கள் போட்டு அவங்க வந்து சில விற்பனைக்கு கஷ்டமாக இருக்குன்றதுனால 4 ரகங்கள் போடும்போது விற்பனைக்கு ஈஸியாக இருக்கும். அதே போல் அவங்க நிலத்துல எந்த ரகங்கள் நல்லா விளையுதுன்னு அவங்க பார்ப்பாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது அவங்க அடுத்தபடி அந்த ரகத்தை அதிகமாக சூஸ் பண்ணி அவங்க பயிரிட்டுக்கலாம். அந்த மாதிரி ரகங்கள் நான் பார்க்கலாம். ஒவ்வொரு ரகமாக சொல்லினே போக போகிறேன். வாங்க போகலாம். இந்த நெல் பூங்காருன்னு ஒரு ரகங்க. சாதாரணமாக இது வந்து 3 போகமும் விளையும். எந்த நேரமும் நம்ம வந்து கவர்மெண்ட் வெரைட்டியில் வந்து ADT 37 சொல்லுவோம், ஆடுதர் 37. அந்த ரகத்தை குண்டுன்னு சொல்கிறவங்க பொதுவாக எல்லோரும் எந்த நேரத்துலையும் போடுவாங்க. அதே போல் பாரம்பரிய ரகங்கள்லேயும் இந்த மாதிரி சில ரகங்கள் இருக்குது. அதில் பூங்கார், கருங்குருவை இந்த மாதிரி ரைட்டெல்லாம் எந்த நேரத்துலையும் போடலாம். அதே போல் நவராவும் எப்பயுமே போடலாம், பட்டமே கிடையாது. இதில் ஒரு சிறப்பான அம்சம் என்னென்னாக்கா ஒரு 120 நாளில் விளைஞ்சிரும். சாதாரணமாக ஒரு 120 நாளில் ஒரு ஒரு ஏக்கருக்கு ஒரு 2 டன்னு மகசூல் கிடைக்குங்க. 2 டன்னு மகசூல் வந்து நீங்கள் அந்த அரிசியாக ஆக்கும்போது ஒரு மதிப்பு கூட்டி அரிசியாக்கி இது கொடுக்கும்போது நல்ல ரேட்டும் கிடைக்குது. அதே நேரத்தில் அந்த கர்ப்பிணி பெண்கள் இது தொடர்ந்து சாப்பிட்டாக்கா சுகப்பிரசவம் ஆகுது, தாய்ப்பால் நிறையா சுரக்குது. இட்லி தோசைக்கெல்லாம் அருமையாக இருக்குங்க அரிசி. இட்லி தோசை போடுறதுக்கு சிவப்பு அரிசி ரொம்ப அருமை. நல்லா ஒன்று பொதுவாக வந்து கேரளாவில் சிவப்பு அரிசி தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. அது வந்து கவர்மெண்ட் வெரைட்டி TKM 7, TKM 9, TKM 13 வெரைட்டிலாம் பண்ணுறாங்க. இது வந்து நம்ம பாரம்பரியத்தில் இந்த மாதிரி ஒரு சிவப்பு அரிசி வருது. இந்த மாதிரி ரகங்கள் எந்த நாள்லையும் சாகுபடி பண்ணலாம். நான் சம்பாவில் கொஞ்சமாக பண்ணியிருக்கிறேன். சம்பாவில் கொஞ்சம் உயரம் அதிகமாக வரும். மீதி நாளில் பண்ணும்போது ஒரு 1/2 அடி உயரம் கம்மியாக வருங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி ரகத்தை எல்லோரும் சாகுபடி பண்ணலாம். அடுத்ததாக நிறைய ரகம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. அப்படியே ஒரு ஒரு ரகமாக பார்த்துக்கணும்னு சொல்லினே போகலாம். இது குழி அடிச்சான்ற ஒரு ரகம். இந்த குழி அடிச்சான்றது ஒரு வறட்சியிலையும் வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு ரகம். நிறைய பேர் வந்து தண்ணி இல்லை, நான் பயிர் வைக்கல, எனக்கு தண்ணியே சுத்தமாக இல்லைன்றாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க ஒரு மானவாரியாக கூட இதை விதைச்சிட்டோம்னாக்கா 115 நாளில் விளைஞ்சிருங்க. இது 115 நாளில் விளையிற ஒரு குழி அடிச்சான் ரகம் தான். இதில் எங்கேயோ ஒரு கதிர் வெள்ளை கதிர் வருதோ, அந்த வெள்ளை கதிர் வந்து எதனாலனாக்கா நம்ம வந்து ஆரம்ப காலங்களில் இதை கவனிக்காத விட்டாச்சு. இந்த குருத்து பூச்சின்னு பேர். இப்படி ஈர்த்தோம்னா கையில் பொசுக்குன்னு வந்துடும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும், உள்ள புழு வச்சுருக்கும். இதில் நம்ம ஆரம்ப காலங்களில் இது வந்து ஒரு மூலிகை பூச்சி விரட்டி 20-25 நாள் அடித்தோம்னா இதை கண்ட்ரோல் பண்ணிருக்கலாம். இது கதிர் வெள்ளையாக வந்த பிறகு தான் இது வந்து குருத்து பூச்சி வந்துருது நம்மளுக்கு தெரியும். அதனால் வந்து நம்ம கதிர் வெள்ளையாக வந்துடுச்சு அப்படின்றதுக்காக நம்ம வந்து எந்த விதமான மூலிகை பூச்சி விரட்டியோ விஷமோ கண்டிப்பாக தெளிக்க வேண்டிய வேலை இல்லை. அதனால் இந்த மாதிரி கதிர் எங்கேயோ 1% 2% இருக்குதுன்னா கண்டிப்பாக தப்பு இல்லை, விட்டுடலாம். இதே நேரத்தில் ஒரு 10% இருக்குது அப்படின்னாக்கா நம்மளுக்கு வந்து மகசூல் இழப்பு தான். அந்த மகசூல் இழப்பாக இருந்தாலும் இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. கதிர் வந்துடுச்சு அப்படின்னாலே அதுக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, இனிமேல் ஸ்ப்ரே தூக்கின்னு அடிக்க வேண்டிய வேலை இல்லை. அப்படி நம்ம அடிக்கணும் அப்படின்னு நினச்சினாக்கா மோர் கரைசல் மட்டும் அடிக்கலாம். மோர் கரைசல் அடித்தா இருக்கிற கதிர் நல்லா வாட்டமாக வாலிபமாக ஊட்டமாக இருக்கும். அதில் அவுட்டன் கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால் வந்து மோர் கரைசல் அடிக்கலாம், அதனால் எந்த தப்பும் இல்லை. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறோம் இன்னொரு வெரைட்டி. இந்த வெரைட்டிக்கு பேர் நவராங்க. இது கேரளாவில் மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு அரிசியாக சித்த மருத்துவத்தில் பயன்படுத்துகிறாங்க. இதில் காடின்னு சொல்கிறது, அந்த காடி அன்னக்காடி தயார் பண்ணுறாங்க. ரெண்டாவது இந்த அரிசி பல வகையான நோய்களை குணமாக்குதுன்றாங்க. இருக்கிறதுலே கொஞ்சம் நாட்டு மருத்துவத்தில் அருமையான சித்த மருத்துவத்தில் பயன்படுற ஒரே வெரைட்டி நவரா மட்டுமே தான். கேரளாவில் எங்கே போனாலும் நவரா அரிசி தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி ஒரு அரிசி. நெல் வந்து கருப்பாக இருக்கும், உள்ள அரிசி சிகப்பாக இருக்கும். இதுவும் ஒரு 110 நாள் 115 நாளில் விளைஞ்சிருங்க. இந்த கிளைமேட்டை பொறுத்து 5 நாள் கூடும் குறையும். இப்போ எல்லாமே நம்ம இது வரைக்கும் ஒரு 3 ரகம் பார்த்துருக்குறோம். 3 ரகமும் ஒரே நாளில் நட்டது தான். ஒரே நாளில் நட்டாலும் பூங்காரும் இன்னும் குழி அடித்தாலும் கதிர் வந்து இருக்குது. ஆனால் இது முக்கால் பங்கு விளைஞ்சே போச்சுங்க. இன்னும் ஒரு 10-15 நாள் அறுவடைக்கு வந்துடும். இந்த மாதிரி ரகங்கள்லாம் நம்ம சீக்கிரமாக அறுவடை பண்ணி எடுத்துடணும், பணம் வேணும், சீக்கிரமாக நெல் அறுவடை பண்ணணும், இல்லை தண்ணி இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி ரகங்களை சாகுபடி பண்ணலாம். அடுத்த ரகம் பார்க்கலாம். இது கருங்குருவைன்னு ஒரு ரகங்க. 125லேருந்து 130 நாள் விளையும். நம்ம தை மாதமும் நடலாம். இதை தை மாதமும் நடலாம். தை மாதமும் நல்லாவே இருக்கும். இன்னும் கொஞ்சம் உயரம் வரும். நம்மளுக்கு வந்து நட்டதுலேருந்தே மழை கிடையாது. மழை இல்லாததுனால கருங்குருவை திட்டமாக இருக்குது. பயிரை பாருங்கள், ஒரே யூனிஃபார்மாக இருக்குது பாருங்கள். எங்கேயாவது ஒரு கலவன்கள் கூட பார்க்க முடியுமானா கண்டிப்பாக பார்க்க முடியாது. நிறையா இடங்களில் உயரம் உயரமாக வேறு கதிர் இருக்கும், இல்லைன்னா குள்ள குள்ளமாக கதிர் இருக்கும். அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் ஈவனாக ஒரே மாதிரியாக இருக்குது. அதோட பாருங்கள், இலைகள் வந்து கடைசி வரைக்கும் பசுமையாக இருக்குது பாருங்கள். கதிர் வந்துருச்சு, இலைகள் இதுதான் கண்ணாடி இலை. இந்த கண்ணாடி இலையிலேருந்து தான் சாப்பாடு போகணும். இந்த பயிர்கள்லாம் ஒரே ஒரு புள்ளி கூட கிடையாது பாருங்கள். அந்த கண்ணாடி இலையில் ஒரே ஒரு கருப்பு புள்ளி கூட பார்க்க முடியாது. நீங்கள் நோய் இருந்ததுனாக்கா கருப்பாக புள்ளி இருக்கும், அப்படி இல்லைனாக்கா செம்பட்டை மாதிரி நிறையா இருக்கும். இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் இருக்கிறதுனால இது ஸ்டார்ச் தயாரிச்சதுனாக்கா இந்த ஸ்டார்ச் வழியாக இது சாப்பாடு போகும். கண்ணாடி இலை மட்டும் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாமல் பார்த்துக்கணும். கண்ணாடி இலை துண்டாகக்கூடாது, இதில் இலை சுருட்டு புழு உழுந்து சுரண்டக்கூடாது. இந்த மாதிரி கண்ணாடி இலை மட்டும் நல்லா இருந்தாலே நம்மளுக்கு மகசூல் உத்தரவாதம். அந்த மாதிரி கண்ணாடி இலையை ஒவ்வொருத்தருமே கண்ணாடி இலை பருவத்தில் எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் பார்த்துக்கணும். ஏதோ 1 2 இருக்குது அப்படின்னாக்கா அது ஒன்றும் பெரிய மைனஸ் இல்லை. அதுக்காக நம்ம எந்த தேவையில்லாமல் அந்த கெமிக்கல் கொடுக்குறதோ மூலிகை பூச்சி விரட்டி அடிக்கிறதோ எதுவுமே தேவையில்லை. ஒரு 2% 3% பாதிப்பு இருக்கலாம், அதில் ஒரு பெரிய நஷ்டம் கிடையாது. இந்த மாதிரி பயிரில் வந்து கடைசி வரைக்கும் பசுமையாக இருக்குது அப்படின்னாலே பயிர் நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே அந்த ஆரம்ப காலங்கள்லேருந்தே அந்த பயிரை கவனிச்சுன்னு வரும்போது கண்டிப்பாக கண்ணாடி எல்லாம் நல்லாவே இருக்கும். கூடுமான வரைக்கும் உயரமாக வளர்கிற ரகங்களை மட்டும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பயிரை அறுத்து விடலாம். இந்த மாதிரி 120 நாள் ரகங்கள்லாம் அறுக்க வேண்டிய வேலை இல்லை. ஈவனாக இருக்குது. அப்படியே இடம் போல் பார்க்கணும், மட்டமாக பரம்படிச்ச மாதிரி அழகாக நிலத்துல கண்ணாடி மாதிரி பரம்படிப்போம், அதே மாதிரி இருக்குது பாருங்கள். எங்கேயுமே ஒரு கதிர் கூட உயரமாகவோ கீழே பார்க்க முடியாது. இது எதனாலனாக்கா இது விதைக்காக தேர்வு பண்ணியிருக்கிறோம். அந்த விதைக்காக தேர்வு பண்ணும்போது நம்ம கூடுமான வரைக்கும் கலவன்கள் இல்லாத விதையை கொண்டு வரணுன்றதுனால தான் இந்த மாதிரிலாம் கணக்கு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நடுறது. இப்போ நம்ம அடுத்த ஆண்டு நம்ம 4 பேருக்கு விதை கொடுக்கலாம், 10 பேருக்கு விதை கொடுக்கலாம் அப்படின்னாக்கா இந்த விதையை வாங்கி போகிறவங்க யார் எங்கே நட்டாலுமே அவங்க 100 பேருக்கு விதை கொடுக்கலாம். அந்த மாதிரி விதை கொடுக்கும்போது கலவன்கள் இல்லாத விதையை வந்து பாரம்பரியத்தில் கொடுக்குறது பெரிய விஷயம். நெல் திருவிழாவில் விதை வாங்கின்னு வரோம், நிறையா கலவன்கள் இருக்குது. அந்த மாதிரி கலவன்கள் வந்து ஏன் வருதுனாக்கா விவசாயிகள் வந்து இயந்திரம் மூலியமாக அறுவடை பண்ணுறாங்க. அந்த இயந்திரம் மூலியமாக அறுவடை பண்ணும்போது பாரம்பரிய வெரைட்டி எல்லாருமே அறுவடை பண்ணுறதில்ல. ஒரு சில விவசாயிகள் அரசாங்க வெரைட்டி போட்டிருக்கும்போது அந்த வெரைட்டி அறுவடை பண்ணிவிட்டு பாரம்பரிய வெரைட்டி அறுவடை பண்ணும்போது அந்த நெல் இதில் கலந்து போகுது. அதனால் கலவன்கள் வந்துடுது. அந்த விதை தான் நெல் திருவிழாவில் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வருது. அதை வாங்கி நம்ம நடும்போது நம்மளுக்கு எது வந்து அது பியூராக தெரியுது, நம்மளுக்கு சுத்தமான விதை பாரம்பரிய விதை எதுன்னு தெரியுதோ அதுலேருந்து ஒரு 50 கதிர் 100 கதிர் தனியாக பொறுக்கி அந்த கதிர்லேருந்து விதையை உற்பத்தி பண்ணாக்கா ஓரளவுக்கு நம்ம சுத்தமான விதையை கொண்டாடலாம். எல்லாராலையும் செய்ய முடியாது. ஓரளவுக்கு என்னால் எவ்வளோ செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நான் செஞ்சு விதையை சுத்தமாக வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி எல்லாருமே விவசாயிகள் செய்யும்போது சுத்தமான விதையை தேர்ந்தெடுக்கலாம். ஏன்னாக்கா கலவன்கள் இருக்குது அப்படின்னாக்கா ஒரு சில ரகங்கள் சீக்கிரம் விளைஞ்சிரும், ஒரு சில ரகங்கள் அறுவடைக்கு தயாராக இருக்கும்போது இன்னொரு சில ரகங்கள் விளையாமல் கதிர் வந்துன்னு இருக்கும். அந்த மாதிரி 3 ரகங்கள் அதில் இருக்குதுனாக்கா நம்ம எந்த ரகத்தை பார்த்து அறுக்குதுன்னு தெரியாமல் நெல் வீணாக போயிடும். அதனால் கலவன்கள் இல்லாத ரகத்தை தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப நல்லது. திரும்பி அடுத்தபடியாக குடவாழைன்னு ஒரு ரகத்தை பார்க்க போகிறோம். இது கருங்குருவைன்னு ஒரு ரகங்க. 125லேருந்து 130 நாள் விளையும். இந்த நெல்லுக்கு பேர் பனங்காட்டு குடவாழைங்க. நான் குடவாழைன்னு போர்டு வச்சுருக்கிறேன். இந்த நெல்லுக்கு பேர் காட்டு யானைங்க. இந்த நெல்லுக்கு பேர் தங்க சம்பாங்க. இலுப்பப்பூ சம்பான்னு ஒரு ரகம்.